சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
நெகேமியா 2ஆம் அதிகாரம் அதனுடைய 20வது வசனம், பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நீண்ட நாள் தடைபட்டு கிடக்கிற காரியத்தை ஆண்டவர் கைகூடி வர பண்ண போகிறார். உங்க வாழ்க்கையில எத்தனை காரியங்கள் தடைபட்டு கிடக்கலாம். என்னால முடியாது, நான் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எதுவுமே எனக்கு நடக்கவே இல்லை அப்படி என்று சொல்லி முடங்கி போன தடையா இருக்கிற காரியத்தை ஆண்டவர் கைகூடி வர பண்ண போகிறார். ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்திருக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவரை சார்ந்திருக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார் என்கிற விசுவாசத்தோடு இருக்கிற தேவ பிள்ளையே, உங்க காரியத்தை ஆண்டவர் வாய்க்கும்படி செய்வார். வெகு காலமாக, நீண்ட காலமாக, நீண்ட மாதமாக, நீண்ட நாட்களாக தடைப்பட்டு முடங்கி போனது, செயலற்றது, வாய்க்காத அத்தனை காரியங்களையும் அவர் கைகூடி வர பண்ண போகிறார். பரலோகத்தின் தேவன் உங்களை கைவிடுகிற தெய்வம் அல்ல. பரலோகத்தின் தேவன் உங்களை விட்டு விடுகிற தெய்வம் அல்ல. உங்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை கொடுக்கிறவர். காரியம் வாய்க்கவில்லையே என்கிற கவலை உங்க வாழ்க்கையில இருக்கலாம். காரியம் நடக்கலையே என்கிற வருத்தம் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். அநேக மனிதர் உங்களை பார்த்து இகழ்ந்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் பரியாசம் பண்ணினவர்கள் மத்தியில, உங்களை நிந்தித்த ஜனங்கள் மத்தியில உங்க காரியத்தை கைகூடி வர பண்ண போகிறார். ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க. ஆண்டுடைய சமூகத்தை வாஞ்சிங்க. ஆண்டவரோடு கூட இணைந்திருங்க. குறைகளை மன்னியும் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஆண்டவரே, நான் ஏதாவது தப்பு செய்திருந்தா என்ன மன்னிங்கன்னு சொல்லுங்க. யாருக்கு விரோதமா பேசியிருந்தா என்ன மன்னின்னு சொல்லுங்க. ஆண்டவரோடு கூட ஒப்புரவாகுங்க. ஆண்டவரோடு கூட உங்களை அர்ப்பணியுங்க. குறைகளை மன்னிக்கிற தெய்வம் மன்னித்து உங்க காரியங்களை கைகூடி வர பண்ணுவார். குழந்தை பாக்கியம் இல்லையா? வேலை கிடைக்கலையா? வழக்குல விடுதலை இல்லையா? இன்னும் உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் நடக்கலையா? ஏற்ற துணை கிடக்கலையா? எந்தெந்த காரியம் தடைபட்டு கிடக்கிறதோ தேவ சமூகத்திலே சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் இன்றைக்கு தடைகளை நீக்குவார், வழிகளை திறப்பார், காரியம் வாய்க்கும்படி செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் தடைகளை நீக்கி போடுகிறவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணும். பரலோக தேவன் உம்முடைய பிள்ளைகளை நினைவு கூறும் ஆண்டவரே. நீண்ட நாட்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள், நீண்ட மாதமாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் காரியம் இன்னும் நடக்கலையே என்று சோர்ந்து போயிருக்கிறார்கள். உம்முடைய பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யும், காரியத்தை வாய்க்க பண்ணும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.